எத்தனையோ விநாயகருடைய திருவுருவத்தை பார்த்திருப்போம், விநாயகர் கோவில் பார்த்திருப்போம். இந்த கோவில் ரொம்பவும் சிறப்பானதுங்க. அது என்னன்னா, நம்மளுடைய மருது சகோதரர்கள், மருது பாண்டியர்கள், சின்ன மருது பெரிய மருது, அவங்களுடைய திருக்கரங்களால பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் பெருமான் தாங்க இவரு. அன்னதான மருது விநாயகர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இங்க பார்க்கக்கூடிய இந்த விநாயகர் தான் நம்ம சின்ன மருது பெரிய மருது அவங்களுடைய காலத்துல அவங்களுடைய திருக்கரங்களால பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர். பக்கத்துல ரெண்டு அந்த நாகருடைய சிலையம்சம் இருக்குது. ஆஹ் இந்த காணொலி வாயிலா நாங்கள் பார்த்த இந்த ஒரு விஷயத்தை வந்து இன்னைக்கு உங்களுக்கு காமிச்சிருக்கோங்க. எங்க இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நம்ம விருதுநகர் மாவட்டம் ஆஹ் நரிக்குடியில தாங்க இந்த ஆஹ் விநாயகர் கோவில் வந்து அமைஞ்சிருக்குது. ஆஹ் இங்கே அவங்களுடைய இது விநாயகர் கோவில் மட்டும் இல்லை, அவங்களுடைய அந்த நினைவேந்தலுக்குரிய சிலையம்சங்களையும் நம்மளால பார்க்க முடியுது. இதை தவிர்த்து சுமார் ஒரு எண்ணூத்தி ஐம்பது ஆண்டுகள் பழமையான மருது சகோதரர்கள் வணங்கிய சிவாலயமும் இந்த நரிக்குடி கிராமத்துல இருக்குது. பொதுவா வந்து மருது சகோதரர்கள்னாலே நம்ம வந்து காளையார் கோவில தான் சொல்லுவோம். ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து அவங்க இந்த கோவிலை வழிபட்டிருக்காங்க. ஏன்னா மருது சகோதரர்கள் பிறந்த ஊர் அப்படின்னா இந்த நரிக்குடி தான். இன்னைக்கும் பாத்தீங்கன்னா மருது சகோதரர்களை இந்த ஊர் மக்களும் சரி, இங்க இருக்கக்கூடிய உறவுகளும் சரி, ஆஹ் அவங்கள வந்து ஒரு குலதெய்வமா தான் வழிபட்டுட்டு வர்றாங்க. விநாயகர் கோவிலுக்கு நீங்க எல்லாருமே வரணும் அப்படின்றதான் எங்களுடைய ஆசை. வர முடியல அப்படின்னாலும் இந்த காணொலியை பகிர்ந்து உலகத்துக்கு தெரியப்படுத்துங்க.